இப்போ ஒரு வார் அப்டேட்டை பார்ப்போம். நேற்று டொனால்ட் ட்ரம்ப் ஜி செவன் மீட்டிங்லேருந்து நேராக போகிறார். ஏர்ஃபோர்ஸ் ஒனில் போய் இறங்கின உடனே ஒயிட் ஹவுஸில் போயிட்டு அதனுடைய வெஸ்ட் விங் கீழே ஒரு சுச்சுவேஷன் ரூம்னு இருக்குது. அந்த சுச்சுவேஷன் ரூமுக்கு போகிறாரு. நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலை கூப்பிட்றாரு. இந்த நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலில் யாராக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் director national intelligence, C I A director, homeland secretary Pete Hegseth, Mark Rubio, இவங்க எல்லாமே இருப்பாங்க. இவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு அந்த சுச்சுவேஷன் ரூமில் ஒரு மீட்டிங்கை போடுறாரு, எமர்ஜென்சி மீட்டிங். அந்த மீட்டிங்கில் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. சுச்சுவேஷன் ரூமில் மீட்டிங் போட்டாலே ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்னு அர்த்தம். இந்த வார் அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சுச்சுவேஷன் ரூம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இந்த சுச்சுவேஷன் ரூமுக்கு ஒரிஜினலாக சிட் ரூம் அப்படின்னு பேர். எயின்ஸ்ஹோவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தப்போ பிரசிடென்ட்டுக்கும் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் இவங்க எல்லாத்துக்குமே ஒரு எமர்ஜென்சி கண்ட்ரோல் ரூம் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவை மூட் பண்ணார். அதை ஜான் எஃப் கென்னடி வந்து இந்த சிட் ரூம் அல்லது சுச்சுவேஷன் ரூமை கொண்டு வந்தார். இந்த சுச்சுவேஷன் ரூம் அப்படிங்கிறது ஒரு ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ளது. வெஸ்ட் விங் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது, அதற்கு கீழே இருக்குது. இதில் வந்து ஹைடெக் கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குது, செக்யூர் கம்யூனிகேஷன், அட்வான்ஸ் டெக்னாலஜி. அப்புறம் எப்போவுமே முப்பது பேர் இருப்பாங்க. இந்த முப்பது பேர் அஞ்சு ஷிஃப்டில் வேலை பார்ப்பாங்க, ஆறு ஆறு பேர். இதில் எல்லாமே எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. இவங்களுடைய வேலை என்னன்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உலகத்தில் என்ன நடக்குது, அமெரிக்காவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத வாட்ச் பண்ணி மற்ற இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ்டிருந்து தகவலை பெற்று இதை அமெரிக்காவுடைய பிரசிடென்ட்டுக்கும் மற்றும் சிஐஏ சீஃப் இவங்க எல்லாத்துக்குமே முக்கியமான நபர்களுக்கு தகவல் தெரிவிப்பதற்காகத்தான் இந்த sit room or situation room இருக்கு. இந்த ரூமை அதிக அளவில் பயன்படுத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா லிண்டன் பி ஜான்சன் அப்படிங்கிற பிரசிடென்ட் தான். வியட்நாம் வார் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் அந்த வியட்நாம் சுச்சுவேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சுச்சுவேஷன் ரூம்ல அதிக நேரம் செலவிட்ட பிரசிடென்ட் அவர் தான். இந்த சுச்சுவேஷன் ரூம்னாலே பிடிக்காத யார அப்படின்னா நிக்சன் பிரசிடென்ட். உங்களுக்குலாம் தெரியும் வாட்டர் கேட் ஊழல். அந்த வாட்டர் கேட் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. எதிர்கட்சிகள் கூடியிருந்து பேசிட்டு இருக்கிற ரூம்ல ஒட்டு கேட்டார், அதான் வாட்டர் கேட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு இந்த சுச்சுவேஷன் ரூமே ஆகாது. எல்லாத்தையுமே வந்து டைரக்டாக செய்வார். இந்த மாதிரி situation room, emergency control room இதெல்லாமே அவருக்கு தேவையில்லை. அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஒபாமா பிரசிடெண்ட்டாக இருந்தப்ப ஒசாமா பின்லேடனை பாகிஸ்தான்ல இருந்து ஒரு ஆப்ரேஷன் மூலமாக கொன்று அந்த உடல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா? அந்த சமயத்தில் இந்த சுச்சுவேஷன் ரூம்ல இருந்து தான் லைவாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி டூ தௌசண்ட் நைன்டீனில் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஹாசிம் சொலாமனி அப்படிங்கிற ஐஆர்சிஜியினுடைய கமாண்டரை ஈராக்கில் வந்து கொல்றப்போ இங்கிருந்து அந்த ஆப்ரேஷனை பார்த்தாங்க. இப்படி முக்கியமான ஆப்ரேஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த சுச்சுவேஷன் ரூம்ல தான் பார்ப்பாங்க. அதனால் இந்த சுச்சுவேஷன் ரூமில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சென்று ஒரு கூட்டம் நடத்தினது ஒரு பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த மீட்டிங் முடிச்சுட்டு வந்த உடனே அவர் ட்ரூத் சோஷியல் என்ன சொல்றாருன்னா அன்கண்டிஷனல் சரண்டர் அப்படின்னு சொல்றாரு. யார்? ஈரான் வந்து இமீடியட்டாக சரண்டர் ஆகணும், ஏவுகணைகள் தாக்குதலை நிறுத்தணும் அப்படிங்கிறார். அதே மாதிரி அலி காமைனி எங்கே ஒளிந்திருக்கிறார் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். We don't want to kill him at least for the time being அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பேசுறதுனால ஒரு பரபரப்பாக இருக்குது. அதாவது அமெரிக்கா இந்த வாரில் தலையிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்திருக்கு. உடனே ஜேடி வேன்ஸ் வைஸ் பிரசிடென்ட் என்ன பண்ணார்னா, அந்த எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவு பண்ணியிருக்கார். பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து எப்பொழுதுமே ஒரு கன்சிஸ்டன்ட் பாலிசியோடு இருக்கார். கடந்த பத்து வருஷமாக ஈரான் வந்து நியூக்ளியர் ஆர்ம்ஸ் வைத்திருக்கக்கூடாது, அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் மிகவும் தெளிவாக இருக்கின்றார். அதனால் அவருடைய பாலிசி வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. அவர் இதற்கு தகுந்தாற்போல் முடிவுகளை எடுப்பார். இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானை அமெரிக்கா சேர்ந்து தாக்குமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒப்பீனியனுக்கு வந்து ரிப்பப்ளிகன் பார்ட்டிலேயே கொஞ்சம் எதிர்ப்பு இருக்கு. ஸ்டீவ் பேனன் அப்படிங்கிற ஒரு ரிப்பப்ளிகன், அப்புறம் உங்களுக்கு ஃபாக்ஸ் நியூஸில் இருக்கிற டக்கர் கால்சன், இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, MAGA make America great again என்ற பாலிசிக்கு எதிரானது. நாம் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானை தாக்கக்கூடாது. நம்மை பொறுத்தவரை மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், நம்முடைய எனர்ஜி, நம்முடைய சோல்ஜர்ஸ் இன்னொரு நாட்டிற்காக ஃபைட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறத இவங்க சொல்கிறாங்க. இப்படி அந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டிக்குள்ளேயே இரண்டு விதமான கருத்துக்கள் அங்கே இருக்கின்றன. இந்த செங்கடலுக்கு யூஎஸ்எஸ் நிமிட்ஸ் அப்படிங்கிற போர்க்கப்பலை அனுப்பிச்சிருக்காங்க. இந்த யூஎஸ்எஸ் நிமிட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதில் ஈரானில் வந்து அமெரிக்காவினுடைய எம்பசி ஸ்டாஃபை வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க. அதை மீட்பதற்காக இந்த போர்க்கப்பல் பயன்படுத்தப்பட்டது. இப்போ மீண்டும் அதே யூஎஸ்எஸ் நிமிட்ஸ் செங்கடலை நோக்கி விரைந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிமிட்ஸ் வந்து அடுத்த வருஷம் டீகமிஷனிங் பண்ண போகிறாங்க, ஓல்டாகி போச்சு. இப்படி இங்கே அமெரிக்கா வந்து ஒரு வகையில் ஆலோசனை செஞ்சிட்டு இருக்கிறப்போ ஈரானில் அலி காமைனி வந்து இன்றைக்கு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஒன்று அரபிக் மொழியிலையும் ஆங்கிலத்திலையும் அந்த எக்ஸ் வலைதளத்தில் எழுதியிருக்காரு. என்னன்னா, in the name of Haider we have started the war, Operation Honest three அப்படிங்கிற ஒரு கோட் நேமை வச்சுட்டு இப்போது ஒரு ஆப்ரேஷனை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். வார் ஸ்டார்டட், வார் தொடங்கி விட்டது, in the name of Haider. Haider யார் அப்படின்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் இமாம் அலி. அது மட்டும் இல்லை, வித் is Zulfiqar அப்படின்னு சொல்லியிருக்கார். ஜுல்ஃபிகார் அப்படிங்கிறது ஒரு ஸ்வாட், இமாம் வைத்திருக்கின்ற ஸ்வாடுடன் in the name of Haider மிகப்பெரிய யுத்தம் தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லி ஒரு வார் டெக்ளரேஷனை அலி காமைனி சொல்லியிருக்கார். அதே சமயத்தில் இங்கே பெஞ்சமின் நேத்தான்யாகு நாங்களும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மாறி மாறி தாக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்கள் இங்கும் அங்கும் நிறைய பேர் கொல்லப்பட்டு விட்டனர். இந்த ஒரு சூழ்நிலையில மத்திய கிழக்கு நாடுகள் அவர்களும் என்ன செய்வதென்று புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போ ஈரான்ல இஸ்ஃபஹான் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அது வந்து வெஸ்டர்ன் ஈரான்ல. அங்கே நிறைய ஏவுகணைகள் தளங்கள் இருக்கின்றன. அந்த தளங்களை குறிவைத்து இப்பொழுது இஸ்ரேல் தாக்க முயற்சி செய்கின்றது. அதேபோல் இஸ்ரேல் பலத்த ஏவுகணை தாக்குதல்களை சந்தித்திருக்கிறது. குறிப்பிடும்படியாக நேற்று மத்திய டெல் அவிவில் ஒரு மிகப்பெரிய ஹைப்பர்சோனிக் மிசைல் தாக்குதல் ஈரான் தொடுத்திருக்கிறது. இந்த ஹைப்பர்சோனிக் அப்படின்னா மேக் ஃபைவ், அதாவது சவுண்டை விட ஐந்து மடங்கு அதிவேகமாக செல்லக்கூடியதான் மேக் ஃபைவ் அப்படிங்கிறது. அந்த மிசைலை விட்டு தாக்கியிருக்காங்க. இந்த மிசைலில் வந்து தாட் சிஸ்டமோ டேவிட் ஸ்லிங்கோ ஏரோ த்ரீயோ இன்டர்செப்ட் பண்ணுவது மிகவும் கடினம். அப்புறம் இதே சமயத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவருடைய வலைதளம் ட்ரூத் சோஷியலில் we have completely achieve the air superiority அப்படிங்கிறார் ஓவர் ஈரான். ஈரானுக்கு மேலுள்ள வான்வெளி எல்லைகளை எங்கள் கைவசப்படுத்தி விட்டோம் அப்படிங்கிறார். வி அப்படின்னு என்ன அர்த்தம்? வினா அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து தான் வின்னு அர்த்தம். ஆனால் வெளியே என்ன சொல்றாங்கன்னா அமெரிக்கா இதுவரையிலும் அதில் பங்கேற்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவிற்கான இஸ்ரேல் தூதுவர் என்ன சொல்றாருன்னா, இதுவரையிலும் அமெரிக்கா டிஃபென்ஸ் போஸ்டர், அதாவது எங்களுடைய பாதுகாப்பிற்காகத்தான் உதவி இருக்காங்களே ஒழிய இஸ்ரேலை தாக்குவதற்கு எங்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போன்று இஸ்ரேல் நாட்டினால் ஈரான் வைத்திருக்கின்ற அணு ஆயுத இடங்களை அழிப்பது சிரமம். குறிப்பிடும்படியாக அந்த ஃபோர்டோ அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு, அது மலைப்பகுதிக்குள்ள இருக்கு. கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் கீழ் வரையிலும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு சென்ட்ரிஃபியூஜஸ் வைத்திருக்கின்றார்கள். அதை அழிப்பது மிகவும் சிரமம். அதை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அமெரிக்காவினால் மட்டும்தான் முடியும். அதுவும் அந்த பி டூ பாமர் என்று சொல்வார்கள். அந்த பி டூ பாமர்ல முப்பதாயிரம் பவுண்ட் எடையுள்ள G B U fifty seven bunker buster bomb, இதை வைத்து அடித்தால்தான் அந்த ஃபோர்டோ அணு உலை வைத்திருக்கின்ற இடத்தை அழிக்க முடியும். எனவே இப்படி அமெரிக்கா இந்த வாரில் குதிப்பதற்கான நேரம் வந்துவிட்டதாக பல்வேறு எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லியிருக்கின்றார்கள். அதே சமயத்தில் அலி காமேனி என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல் வான்வழி எல்லையை எங்கள் வசப்படுத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. இப்படி ஈரானும் இஸ்ரேலும் மாறி மாறி அறிக்கைகள் விட்டு கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் ஏர் சுப்பீரியாரிட்டி எடுத்துட்டோம், அதே மாதிரி ஈரான் சொல்லுது நாங்களும் வந்து ஏர் சுப்பீரியாரிட்டியை வந்து எடுத்துட்டோம் இப்படின்னு சொல்லி மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. இதனால பாதிக்கப்படுவது யார்? பொதுமக்கள் தான். உடனடியாக இந்த சண்டை நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய கையில் தான் இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில அவர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஜி செவன் நாட்டில் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு போய் கலந்துருக்காரு. அது கான்ஃபரன்ஸ் வந்து ஒரே நாளில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கலந்துட்டு வெளியே வந்துட்டார். இப்போ தான் பல்வேறு நாட்டு தலைவர்கள் அந்த ஜி செவன் மீட்டிங் கனடாவில் நடக்குது, அதில் கலந்துட்டு இருக்காங்க. Let us hope for the peace.